மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மத்தேயு பதினாறாவது அதிகாரத்திலிருந்து இருபது அதிகாரங்கள் வரை கேள்வி பதில். இயேசுவை சோதிக்கும்படி அவரிடத்தில் வந்தவர்கள் யார்? பரிசேயரும் சதுசேயரும். இயேசுவிடம் ஒரு அடையாளத்தை தங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று கேட்டவர்கள் யார்? பரிசேயரும் சதுசேயரும். பரிசேயரும் சதுசேயரும் இயேசுவிடம் எங்கே இருந்து ஓர் அடையாளத்தை காண்பிக்க வேண்டும் என்றார்கள்? வானத்தில் இருந்து. உதயமாகிற போது எப்படி இருந்தால் அதனால் இன்றைக்கு காற்றும் மழையும் உண்டாகும் என்று சொல்லுகிறார்கள். செவ்வானமும் மந்தாரமுமாயிருந்தால். வானத்தின் தோற்றத்தை நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே என்று இயேசு யாரிடம் கூறினார்? மாயக்காரராகிய பரிசேயர் சதுசேயரிடம். காலங்களின் அடையாளங்களை நிதானிக்க உங்களால் கூடாதா? யார் யாரிடம் கூறியது? இயேசு பரிசேயர் சதுசேயரிடம். எந்த தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறே அடையாளம் இவர்களுக்கு கொடுக்க போவதில்லை என்று இயேசு கூறினார். யோனா. சீஷர்கள் அக்கரை சேர்ந்த போது என்ன கொண்டு வர மறந்து போனார்கள்? அப்பங்களை. யாருடைய புளித்தமாவை குறித்து எச்சரிக்கையாயிருக்க வேண்டும் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார்? பரிசேயர் சதுசேயர். பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவு என்பது எதை குறிக்கிறது? உபதேசங்கள். சீஷரை நோக்கி, மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று இயேசு எங்கே வந்தபோது கேட்டார்? பிலிப்பு சிசரியாவின் திசைகளில் வந்தபோது. ஜனங்கள் இயேசுவை யார் என்று சொல்வதாக சீஷர்கள் கூறினார்கள். யோவான் ஸ்நானன், சிலர் எலியா, சிலர் எரேமியா தீர்க்கதரிசிகளில் ஒருவன். நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று இயேசுவை கூறியது யார்? பேதுரு. சீமோன் பேதுருவின் தகப்பன் பெயர் என்ன? யோனா. எந்த சீஷனை இயேசு பாக்கியவான் என்றார்? சீமோன் பேதுரு. பேதுருவுக்கு இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று வெளிப்படுத்தினவர் யார்? பிதா. பேதுருவுக்கு இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று எது வெளிப்படுத்தவில்லை? மாம்சமும் இரத்தமும். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் யார் யாரிடம் கூறியது? இயேசு பேதுருவிடம். பரலோகத்தின் திறவுகோல் யாருக்கு கொடுக்கப்படும் என இயேசு கூறினார்? பேதுரு.
யார் பூலோகத்திலே கட்டுகிறது பரலோகத்திலும் கட்டப்பட்டு இருக்கும்? பேதுரு. தாம் கிறிஸ்துவாகிய இயேசு என்று ஒருவருக்கும் சொல்லாதபடி இயேசு யாருக்கு கட்டளையிட்டார்? சீஷர்கள். இயேசு தம் பாடு மரணத்தை குறித்து யாரிடம் கூறினார்? சீஷர்களிடம். இயேசு தம் பாடு மரணங்களை குறித்து சீஷர்களிடம் எப்பொழுது முதல் சொல்லத் தொடங்கினார்? இயேசுவை கிறிஸ்துவாகிய என்று சீஷர்கள் அறிக்கையிட்ட பின்பு. இயேசு யாரால் பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்று சீஷர்களிடம் சொன்னார்? மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேத பாரகராலும். இயேசுவை தனியே அழைத்து கடிந்து கொண்டவன் யார்? பேதுரு. எனக்கு பின்னாக போ சாத்தானே என்று இயேசு யாரை பார்த்து கூறினார்? பேதுரு. தேவனுக்கேற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கேற்றவைகளை சிந்தித்தவன் யார்? பேதுரு. ஒருவன் இயேசுவை பின்பற்ற விரும்பினால் என்ன செய்ய வேண்டும்? தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு பின்பற்ற வேண்டும். கிறிஸ்துவின் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை என்ன செய்வான்? கண்டடைவான். மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் எதை நஷ்டப்படுத்தக்கூடாது? தன் ஜீவனை. மனுஷகுமாரன் அவனவன் டேஷ்க்கு தக்கதாக பலனளிப்பார். கிரியைக்கு. மனுஷகுமாரன் யாரின் மகிமை பொருந்தினவராய் வருவார்? பிதாவின். மனுஷகுமாரன் பிதாவின் மகிமை பொருந்தினவராய் யாரோடு கூட வருவார்? தூதர்கள். மனுஷகுமாரன் தன்னுடைய ராஜ்யத்தில் வருவதை காணும் முன் மரணத்தை ருசி பாராதவர்கள் யார்? சீஷர்களில் சிலர். இயேசு தனித்திருக்கும்படி சீஷரை கூட்டிக் கொண்டு எங்கே போனார்? உயர்ந்த மலையின் மேல். இயேசு தனித்திருக்கும்படி சீஷரில் யாரை கூட்டிக் கொண்டு உயர்ந்த மலையின் மேல் போனார்? பேதுரு, யாக்கோபு, யோவான். யாக்கோபின் சகோதரன் யார்? யோவான். இயேசு யாருக்கு முன்பாக மறுரூபமானார்? பேதுரு, யாக்கோபு மற்றும் யோவானின் முன்பாக. இயேசு மறுரூபமான போது அவர் முகம் எப்படி இருந்தது? சூரியனைப் போல பிரகாசித்தது. இயேசு மறுரூபமான போது வஸ்திரம் எப்படி இருந்தது? வெளிச்சத்தைப் போல வெண்மையாயிருந்தது. மறுரூபமான இயேசுவோடு பேசுகிறவர்களாக காணப்பட்டவர்கள் யார்? மோசே, எலியா. நாம் இங்கே இருக்கிறது நல்லது யார் யாரிடம் கூறியது? பேதுரு இயேசுவிடம்.
மூன்று கூடாரங்களை போடுவோம் என்று இயேசுவிடம் கூறினவன் யார்? பேதுரு. முன் யார் பேசுகையில் ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது? பேதுரு. இவர் என்னுடைய நேசகுமாரன் என்று எங்கிருந்து சத்தம் உண்டாயிற்று? மேகம். எந்த மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது? ஒளியுள்ள ஒரு மேகம். எந்த தரிசனத்தை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு கட்டளையிட்டார்? மறுரூப மலை தரிசனம். எலியா முந்தி வரவேண்டும் என்று கூறியவர்கள் யார்? வேத பாரகர். யார் வந்தாயிற்று என்று இயேசு தம்முடைய சீஷர்களிடம் கூறினார்? எலியா. சீஷர்கள் யாரை எலியா என்று அறிந்து கொண்டார்கள்? யோவான் ஸ்நானன். முகம் குப்புற விழுந்து மிகவும் பயந்தவர்கள் யார்? பேதுரு, யாக்கோபு மற்றும் யோவான். இயேசு யாரை தொட்டு எழுந்திருங்கள், பயப்படாதேயுங்கள் என்றார்? எங்கே? பேதுரு, யாக்கோபு மற்றும் யோவானிடம் மறுரூப மலையில். யாரை அறியாமல் தங்கள் இஷ்டப்படி அவனுக்கு செய்தார்கள் என்று இயேசு யாரை குறித்து கூறினார்? யோவான் ஸ்நானகன். ஒரு மனுஷன் இயேசுவினிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, அவன் மகன் எப்படி கொடிய வேதனை படுகிறான் என்றார். சந்திர ரோகியாய். சந்திர ரோகத்தால் கொடிய வேதனைப்பட்டவன் அடிக்கடி எதில் விழுந்தான்? தண்ணீர், தீ. யாரை இயேசுவின் சீஷர்களால் குணமாக்க கூடாமற் போயிற்று? சந்திர ரோகியை. எந்த விதையளவு விசுவாசம் இருந்தால் மலையும் அப்புறம் போகும்? கடுகு. இது ஒரு வகை ஜாதி பிசாசு என்று இயேசு எந்த வியாதியை குறிப்பிட்டார்? சந்திர ரோகம். குறிப்பிட்ட ஜாதி பிசாசு எவற்றின் மூலம் புறப்பட்டு போகும்? ஜெபம், உபவாசம். விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்ததியே என்று இயேசு யாரை அழைத்தார்? சீஷர்களை. இயேசு யாரை அதட்டினார்? பிசாசை. பிசாசு நீங்கி சொஸ்தமானவன் யார்? இளைஞன். சீஷர்களால் பிசாசை துரத்திவிட ஏன் கூடாமற் போயிற்று? அவிசுவாசத்தினாலே. மனுஷகுமாரன் யாருடைய கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார்? மனுஷர். மனுஷகுமாரன் எத்தனை நாளுக்கு பின் உயிர் தெழுந்திருப்பார்? மூன்று. எங்கே வந்தபோது வரி பணம் கேட்டார்கள்? கப்பர்நகூமில். உங்கள் போதகர் வரி பணம் செலுத்துகிறதில்லையா என்று பேதுருவிடம் கேட்டவர்கள் யார்? வரி பணம் வாங்குகிறவர்கள். பூமியின் ராஜாக்கள் வரியை யாரிடத்தில் வாங்குகிறார்கள் என்று பேதுரு இயேசுவிடம் கூறினான். அந்நியர். எதன் வாயிலிருந்து வரி பணம் எடுத்து கொடுக்க இயேசு பேதுருவிடம் கூறினார்? மீன்.
மீனின் வாயில் எத்தனை வெள்ளிப்பணம் காணப்பட்டது? ஒன்று. கடலுக்கு போய் தூண்டில் போட்டு எந்த மீனை பிடித்து வரும்படி பேதுருவிடம் இயேசு கூறினார்? முதலாவது அகப்படுகிற மீனை. பரலோக ராஜ்யத்தில் எவன் பெரியவனாய் இருப்பான் என்று இயேசுவிடம் கேட்டவர்கள் யார்? சீஷர்கள். இயேசு யாரை தம்மிடத்தில் அழைத்து சீஷர்கள் நடுவே நிறுத்தினார்? ஒரு பிள்ளையை. மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் எங்கே பிரவேசிக்க முடியாது? பரலோக ராஜ்யம். பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் எனப்படுபவன் யார்? தன்னைத்தான் தாழ்த்துகிறவன். இயேசுவின் இடத்தில் விசுவாசமாயிருக்கிற சிறியரில் ஒருவருக்கும் எதை உண்டாக்க கூடாது? இடறல். இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் யாரை ஏற்றுக்கொள்ளுகிறவன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறான்? ஒரு பிள்ளையை. இயேசுவின் இடத்தில் விசுவாசமாயிருக்கிற சிறியரில் ஒருவருக்கும் எதை உண்டாக்க கூடாது? இடறல். சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிற ஒருவனுடைய கழுத்தில் எதை கட்ட வேண்டும்? எந்திரக்கல். சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிற ஒருவன் எங்கே அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும்? சமுத்திரத்தின் ஆழத்திலே. எதை நிமித்தம் உலகத்திற்கு ஐயோ என்று இயேசு கூறுகிறார்? இடறல்கள். எந்த மனுஷனால் இடறல் வருகிறதோ அவனுக்கு டேஷ் ஐயோ. கையையாவது காலாவது இடறல் உண்டாக்கினால் அதை என்ன செய்ய வேண்டும்? தரித்து எறிந்து போட வேண்டும். கண் இடறல் உண்டாக்கினால் அதை என்ன செய்ய வேண்டும்? அதை பிடுங்கி எறிந்துவிட வேண்டும். யார் ஒருவனையும் அற்பமாக எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். சிறியவர். இரண்டு கையுடையவனாய் அல்லது இரண்டு காலுடையவனாய் டேஷ் தள்ளப்படுவதை பார்க்கிலும் சப்பானியாய் அல்லது ஊனனாய் டேஷ் பிரவேசிப்பது நலமாயிருக்கும். நித்திய அக்கினியிலே நித்திய ஜீவனுக்குள். இரண்டு கண் உள்ளவனாய் டேஷ் தள்ளப்படுவதை பார்க்கிலும் ஒற்றை கண்ணனாய் டேஷ் பிரவேசிப்பது நலமாயிருக்கும். எரி நரகத்தில் ஜீவனுக்குள். யார் ஒருவனையும் அற்பமாக எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிறியவர். சிறியவர்களின் தூதர்கள் பரலோகத்தில் யாரை தரிசித்துக் கொண்டிருக்கிறார்கள்? பரமபிதா. கெட்டு போனதை ரட்சிக்க வந்தவர் யார்? மனுஷகுமாரன். நூறு ஆடுகள் இருந்த ஒருவன் ஒன்று சிதறி போனால் என்ன செய்வான்? தேடுவான். காணாமற் போனவற்றை கண்டுபிடித்தால் மேய்ப்பன் என்ன செய்வான்?
அதிகமாய் சந்தோஷப்படுவான். தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் எங்கே விட்டு போய் சிதறிப்போனதை தேடப்போவான்? மலைகளில். சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது யாருடைய சித்தமல்ல? பிதா. சகோதரன் நமக்கு விரோதமாக குற்றம் செய்தால் அவனிடத்தில் போய் என்ன செய்ய வேண்டும்? அவன் குற்றத்தை உணர்த்த வேண்டும். குற்றம் செய்த சகோதரனிடம் எப்பொழுது குற்றத்தை உணர்த்த வேண்டும்? அவன் தனிமையாக இருக்கும்போது. நியாயம் விசாரிக்க எத்தனை சாட்சிகள் வேண்டும்? இரண்டு மூன்று. சகோதரன் குற்றத்தை அவனுக்கு உணர்த்தும் அவன் உனக்கு செவி கொடுத்தால் உன் சகோதரனை என்ன படுத்தி கொண்டாய் என்று அர்த்தம். ஆதாயப்படுத்தி கொண்டாய். குற்றம் செய்தவன் சாட்சிகளினாலும் திருந்தாவிட்டால் அவ்வழக்கை எங்கே கொண்டு செல்ல வேண்டும்? சபைக்கு. சபைக்கு ஒருவன் செவி கொடாமற் போனால் அவன் யாரை போல காணப்பட வேண்டும்? அஞ்ஞானி. பூலோகத்திலே எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் எங்கே கட்டப்பட்டிருக்கும்? பரலோகத்திலும். பூலோகத்திலே எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் எங்கே கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும்? பரலோகத்திலும். தாங்கள் வேண்டிக் கொள்ளுகிற காரியத்தை எப்படி கேட்கிறவர்கள் பிதாவினால் பெற்றுக் கொள்வார்கள்? ஒரு மனம். எங்கே ஒருமனப்பட்டிருந்தால் தாங்கள் வேண்டிக் கொள்ளுகிற காரியத்தை பிதாவினால் பெற்றுக்கொள்வார்கள்? பூமியிலே. இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே டேஷ் என்றார். அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்றார். இயேசுவின் இடத்தில் வந்து தனக்கு விரோதமாய் குற்றம் செய்கிற சகோதரனுக்கு எத்தனை தரம் மட்டும் மன்னிக்க வேண்டும் என்று கேட்டவன் யார்? பேதுரு. பேதுரு இயேசுவினிடத்தில் வந்து தன் சகோதரனை எத்தனை தரம் மட்டுமா மன்னிக்க வேண்டும் என்று கேட்டான்? ஏழு. இயேசு பேதுருவிடம் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும் என்று கூறினார்? ஏழு எழுபது. தன் ஊழியக்காரரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்றிருந்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது எது? பரலோக ராஜ்யம். ராஜாவுக்கு முன்பாக எத்தனை தாலந்து கடன்பட்டவனை கொண்டு வந்தார்கள்? பதினாயிரம். கடன்பட்டவன் தன் கடனை தீர்க்க அவனுக்கு இல்லாதிருந்தது எது? நிர்வாகம். தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று கடக்கை தீர்க்கும்படி கடனை தீர்க்கும்படி கட்டளையிட்டவன் யார்? கடன்பட்டவன். பதினாயிரம் கடன்பட்டவனை மன்னித்து விடுதலை பண்ணினவன் யார்? ராஜா. பதினாயிரம் என்பது பத்தாயிரத்தை குறிக்கும். நூறு வெள்ளி பணம் கடன்பட்டவன் தன்னிடத்தில் யார் பொறுமையாயிருக்க வேண்டும் என்று கெஞ்சினான்? பதினாயிரம் கடன்பட்டவன்.
நூறு வெள்ளி பணம் கடன்பட்டவனை காவலில் தள்ளியவன் யார்? பதினாயிரம் கடன்பட்டவன். நான் உனக்கு இரங்கினது போல நீயும் உடன் வேலைக்காரனுக்கு இரங்க வேண்டாமா என்று ராஜாவால் அறிவுறுத்தப்பட்டவன் யார்? பதினாயிரம் கடன்பட்டவன். ஆண்டவன் கோபமடைந்து யாரை உபாதிக்கிறவனிடத்தில் ஒப்பு கொடுத்தான்? பதினாயிரம் கடன்பட்டவனை. அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை என்ன செய்ய வேண்டும்? மன்னிக்க வேண்டும். சகோதரன் தப்பிதங்களை மன்னியாதவர்களை மன்னியாதவர் யார்? பரமபிதா. இயேசு இந்த வசனங்களை சொல்லும்போது எங்கிருந்தார்? கலிலேயா. இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அக்கரையான எந்த எல்லைகளில் வந்தார்? யூதேயா. திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றபோது இயேசு அவர்களை என்ன செய்தார்? சொஸ்தமாக்கினார். இயேசுவை சோதிக்கும்படி அவரிடத்தில் வந்தவர்கள் யார்? பரிசேயர். புருஷனானவன் தன் மனைவியை எந்த முகாந்திரத்திலாகிலும் தள்ளிவிடுவது நியாயமா என்று இயேசுவிடம் கேட்டவர்கள் யார்? பரிசேயர். ஆதியிலே மனுஷரை உண்டாக்கினவர் அவர்களை எப்படி உண்டாக்கினார்? ஆணும் பெண்ணுமாக. தன் தகப்பனையாவது தன் தாயையாவது விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பவன் யார்? புருஷன். புருஷனும் மனைவியும் எப்படி இருப்பார்கள் என்று இயேசு கூறினார்? ஒரே மாம்சமாய். கணவனும் மனைவியும் ஒரே மாம்சமாய் இருக்கிறார்கள். ஆகையால் தேவன் நினைத்ததை யார் பிரிக்காதிருக்க கடவன்? மனுஷன். தள்ளுதற் சீட்டை கொடுத்து தள்ளிவிடலாம் என்று கட்டளையிட்டவர் யார்? மோசே. தள்ளுதற் சீட்டை கொடுத்து தள்ளிவிடலாம் என்று கட்டளையிட்டவர் யார்? மோசே. தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? விபச்சாரம் செய்கிறவன். விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல என்றவர்கள் யார்? யோவானின் சீஷர்கள். இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க முடியும் என்று இயேசு கூறுகின்றார்? வரம் பெற்றவர்கள். பரலோக ராஜ்யத்தின் நிமித்தம் தங்களை மாற்றிக் கொண்டவர்களும் உண்டு என்று இயேசு யாரை குறிப்பிடுகின்றார்? அன்னகர். சிறு பிள்ளைகளை யாரிடத்தில் கொண்டு வந்தார்கள்? இயேசுவிடம். பரலோக ராஜ்யம் யாருடையது என்று இயேசு சொன்னார்? சிறு பிள்ளைகள். ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் எவற்றை கை கொள்ள வேண்டும் என்று இயேசு கூறினார்? கற்பனைகள். நீ பூரண சற்குணராய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று யாருக்கு கொடு என்று இயேசு கூறினார். தரித்திரர். வாலிபன் இயேசு சொன்ன வார்த்தைகளை கேட்ட பொழுது துக்கம் அடைந்தவனாய் போய்விட்டது ஏன்? மிகுந்த ஆஸ்தி இருந்ததால்.
யார் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதென்று இயேசு தம் சீஷர்களிடம் கூறினார்? ஐஸ்வர்யவான். ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் எது எளிதாயிருக்கும்? ஒட்டகமானது ஊசியின் காதில் நுழைவது. மனுஷரால் கூடாதது யாரால் கூடும் என்று இயேசு குறிப்பிடுகின்றார்? தேவன். இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாக பனிரெண்டு சிங்காசனங்களின் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று இயேசு யாரிடம் கூறினார்? பேதுருவிடம். இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் எத்தனை மடங்கு அடைந்து கொள்வான்? நூறு மடங்கு நூறந்தனையாய். இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரியையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் எதை சுதந்தரித்துக் கொள்வான்? நித்திய ஜீவனை. முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும் பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் இருப்பார்கள் என்றார். வசன இருப்பிடம் மத்தேயு பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். பரலோக ராஜ்யம் வீட்டெஜமானாகிய எத்தனை மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது? ஒரு மனுஷனுக்கு. எஜமான் தன் திராட்சை தோட்டத்துக்கு வேலையாட்களை அமர்த்த எப்பொழுது புறப்பட்டான்? அதிகாலையில். எஜமான் தன் வேலையாட்களுடன் நாளொன்றுக்கு எவ்வளவு கூலி பேசி அவர்களை தன் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினான்? ஒரு பணம். சும்மா நிற்கிறவர்களை எந்தெந்த மணி வேளையிலும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள் என்று எஜமான் அனுப்பினான். மூன்று ஆறு ஒன்பது பதினொன்று. பிந்தினவர்கள் தொடங்கி முந்தினவர்கள் வரைக்கும் எதை கொடுக்க எஜமான் கூறினான்? கூலி. முந்தி அமர்த்தப்பட்டவர்கள் வந்து தங்களுக்கு எவ்வளவு கூலி கிடைக்கும் என்று எண்ணினார்கள். அதிக கூலி. எஜமான் யாரிடம் வேலையாட்களுக்கு கூலி கொடுக்க கூறினார்? காரியக்காரனிடம். உன்னுடையதை நீ வாங்கி கொண்டு போ, உனக்கு கொடுத்தது போல பிந்தினவனாகிய இவனுக்கும் கொடுப்பது டேஷ் என்னுடைய இஷ்டம். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றவர் யார்? இயேசு. இயேசு எருசலேமுக்கு போகும்போது வழியிலே யாரை தனியே அழைத்தார்? பன்னிரண்டு சீஷரை. பகலின் கஷ்டத்தையும் வெயிலின் உஷ்ணத்தையும் சகித்த எங்களுக்கு இவர்களை சமமாக்கினீரே என்று முறுமுறுத்தவர்கள் யார்? முந்தி அமர்த்தப்பட்டவர்கள்.
மனுஷகுமாரன் யாரிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படுவார்? ஆசாரியர், வேத பாரகர். மனுஷகுமாரன் பரியாசம் பண்ணப்படவும் வாரினால் அடிக்கப்படவும் சிலுவையில் அறையப்படவும் யாரிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படுவார்? புறஜாதியாரிடம். மூன்றாம் நாளிலே மனுஷகுமாரன் எப்படி எழுந்திருப்பார் என்று இயேசு கூறினார். உயிரோடு. இயேசுவின் இடத்தில் வந்து உம்மிடத்தில் ஒரு விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றவள் யார்? செபெதேயுவின் குமாரருடைய தாய். உம்முடைய ராஜ்யத்தில் என் குமாரராகிய இவ்விரண்டு பேரில் ஒருவன் உமது வலது பாரிசத்திலும் ஒருவன் உமது இடது பாரிசத்திலும் உட்காரும்படி டேஷ் அருள் செய்ய வேண்டும். நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்நானத்தை ஸ்தானத்தை ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்று இயேசு யாரிடத்தில் கேட்டார்? இரண்டு சீஷர்களிடம். இயேசுவின் வலது பாரிசத்திலும் இடது பாரிசத்திலும் உட்காரும் இடம் யாரால் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது? பிதா. புறஜாதியாருடைய அதிகாரிகள் அவர்களை எப்படி ஆளுகிறார்கள்? இருமாப்பாய். கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறவர்கள் யார்? புறஜாதியாருடைய பெரியவர்கள். பெரியவனாய் இருக்க விரும்புகிறவன் யாராய் இருக்க வேண்டும் என்று இயேசு குறிப்பிடுகிறார்? பணிவிடைக்காரனாய். உங்களில் எவனாகிலும் முதன்மையாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு யாராக இருக்க வேண்டும்? ஊழியக்காரன். ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்ய வந்தவர் யார்? மனுஷகுமாரன். அநேகரை மீட்கும் பொருளாக எதை கொடுக்க இயேசு வந்தார்? தன் ஜீவன். இயேசு எரிகோவிலிருந்து புறப்பட்டு போகையில் அவருக்கு பின் சென்றவர்கள் யார்? திரளான ஜனங்கள். வழி அருகே உட்கார்ந்திருந்த இரண்டு மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள்? குருடர். இயேசு அவ்வழியே வருகிறார் என்று கேள்விப்பட்டவர்கள் யார்? இரண்டு குருடர். குருடர்கள் இயேசுவை ஆண்டவரே, தாவீதின் குமாரனே என்று ஏன் கூப்பிட்டார்கள்? பார்வை தருவார் என்று. குருடர்களை பேசாதபடி அதட்டினவர்கள் யார்? ஜனங்கள். இயேசு நின்று குருடர்களை தம்மிடத்தில் அழைத்து அவர்களிடம் கேட்டது என்ன? என்ன செய்ய வேண்டும்? குருடர்கள் இயேசுவிடம் எதை திறக்க வேண்டுமென்று வேண்டிக் கொண்டார்கள்? கண்கள். இயேசு மனதுருகி குருடர்களுக்கு தந்தது என்ன? பார்வை. பார்வை அடைந்தவர்கள் யாருக்கு பின் சென்றார்கள்? இயேசுவுக்கு. கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. நன்றி.